அண்ட் சற்று நேரம் முன் நடந்த டாஸ்ல தமிழ் Thalaivas ஜெயிச்சு நீங்க வாங்க வா மோதி பார் அப்படின்னு சவால் விட்டுருக்காங்க பெங்களூரு புல்ஸுக்கு. So first raid from Bengaluru Bulls.
P C Ramesh மற்றும் சஞ்சீவ் பலியான் இரண்டு தரமான கோச்சஸ். தொடங்கும் போதே பிரஷர் உங்க முகத்துல தெரியுது பாத்தீங்களா?
ஆமாங்க, ரெண்டு பேரும் அர்ஜுனா அவார்டு வின் பண்ணிருக்காங்க, ஏசியன் கேம்ஸ் கோல்டு வின் பண்ணிருக்காங்க. பிகேல ரெண்டு முறை டைட்டில். எங்க பாயிண்ட் அர்ஜுனுக்கு? சஞ்சய் காலி பண்ணிருக்காரு.
ரைட் பிளாங்க் தான் கொஞ்சம் பிரச்சனையா இருக்கு. ஆனா இங்க அந்த பிரச்சனையெல்லாம் உடைச்சு வேற லெவல் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கார் அர்ஜுன் தேஷ்வால். கன்ஃபியூஷன் இருந்தது, தீபக்கோட கால் வெளில போச்சான்னு. இல்லைங்க, அது பர்ஃபெக்டா அந்த லாபிக்குள்ளேயே வச்சிருந்தாரு. இங்க மல்டிபிள் பாயிண்ட்ஸ் விடுறாங்களா? அகமது ரசா இந்த ஆட்டத்துல முதல் மல்டி பாயிண்ட்ஸ் எடுக்கிறாரு.
உடல் வெளியே வந்தா தாங்க அறக்காயம், நீங்க தொட்டா ரத்தம் வந்தாத்தே ஒத்துக்குருவான் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. ஆனா அங்க ஒரு அருமை பாருங்க, பாருங்க, அலி ரசாவை தோல்ல தூக்கி கொண்டு தம்பி கொஞ்ச நேரம் போய் ஓரமா உட்காரு கேட்கிற மாதிரி திருப்பி இருக்காரு.
வந்திருக்காரு கரெக்டா. அந்த ஸ்ட்ராட்டஜிக் டைம் அவுட் முடிஞ்சதுக்கு அப்புறம் நரேந்தர் வந்திருக்காரு. இதுக்கு முன்னாடி அவுட் ஆனார். ஆனா இம்முறை வேற லெவல் ரேட். டிஃபெண்டர் வராருன்னு தெரிஞ்சு பர்ஃபெக்டா குனிஞ்சு அந்த பாயிண்டோட போற நரேந்தர் முதல் பாயிண்ட் இந்த மேட்ச்ல.
ரெண்டே ரெண்டு பிளேயர்ஸ் உள்ள, அதுவும் சூப்பர் டேக்கல் சுச்சுவேஷன். அலி ரசா ரொம்ப ஈஸியா அந்த பாயிண்ட் எடுத்திருக்கிறாரு. ஆல் அவுட்டுக்கான சூழல் டூ பிளஸ் டூ ஃபோர் பாயிண்ட்ஸ்னு பெங்களூரு புல்ஸ் பதினேழு புள்ளிகள்ல இருக்கிறாங்க. தமிழ் Thalaivas பதினோரு புள்ளி.
நீங்க Narender one second left raider அப்படின்றதுனால கரெக்டா சாஹில் ராணே அண்ட் சாஹில் ராணேக்கு எதிராக சக்சஸ் கிடைக்குது.
இந்த பக்கம் அந்த பக்கம் ஒரு கால் போகும்போது எனக்கு உசுர் நடக்குது. ஒரு அருமையான கேட்சுக்கான முயற்சியில எங்க ஆளுகிட்ட ஆகாதுங்க.
சூப்பர் டென் எடுத்திருக்காரு. இவரு பாயிண்ட் எடுத்தே ஆகணும். அலி ரசா மாட்டிருக்காரு. பதிலடி கொடுத்திருக்காங்க தமிழ் Thalaivas அணி. ஆல் அவுட்டை சந்திச்ச தமிழ் Thalaivas இங்க ஆல் அவுட்டை நிகழ்த்தி ஆட்டத்துல லீட் எடுக்கிற காட்சி. மீண்டும் ஒரு எக்ஸ்ட்ரா பாயிண்ட் வழங்கியிருக்காங்க கணேஷ். இங்க போனஸ் கிடையாது அவருக்கு. ஓ வாங்க சப்போர்ட்டுக்கு வந்தாச்சு, பாயிண்ட் கிடைச்சாச்சு.
சூப்பரான ஒரு
அதன் காரணமாக பாயிண்ட் வித்தியாசம் நாலா தமிழ் தலைவாசுக்கு சாதகமா நிக்குது. அலி ரசாவை மடக்கியாச்சு நிதேஷ் the hero.
அப்படி வாங்க ஹிமான்சு, அப்படி வாங்க ஹிமான்சு.
இது do or die, ultra tech do or die. Point எடுத்தே ஆகிற கட்டாயம் எடுத்திருக்காரு தலைவன்.
அதனாலதாங்க அவன் தலைவன், அதனாலதான் தலைவன். நாலு பாயிண்ட் லீட்ல இருக்கிறாங்க. அந்த லாக், அந்த லாக் சூப்பரான ஒரு லாக்.
What a point!
இப்ப ஒரே ஒரு சாக்ரிஃபைஸ் பண்ணியிருந்தா கூட அது அழகா, அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. புடிச்சு உட்கார வைக்கிறதாங்க தமிழ் Thalaivasal கண்டிங்க.
எதுவும் பண்ண முடியாது அந்த ஒரு நிலைமையில இப்போதைக்கு பெங்களூரு புல்ஸ். வெற்றி நிச்சயம், இது வேத சத்தியம். கொள்கை வெல்வதே நான் கொண்ட லட்சியம். தமிழ் Thalaivas அணி தொடர்ச்சியாக இரண்டாவது வெற்றியை பதிவு செய்யறாங்க ஜெய்ப்பூர் மண்டல.